வணக்கம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக சென்னையில் டிரைவராக இருந்தால் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி, அதாவது நேற்று எவ்வளோ ஓட்டியிருந்தோம் அப்படிங்கிறத இப்போ இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் கண்டிப்பாக பயணங்கள் முடிவதில்லை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நேற்று வந்து வீடியோ கொஞ்சம் லேட்டாக போட்டுட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி அதான் முந்தா நேற்று வீடியோ தான் நேற்று நைட்டு 12 மணிக்கு போட்டிருந்தேன். அதான் இன்றைக்கி கணக்கில் வந்துடும். பட் இருந்தாலும் அது முந்தா நேற்று வீடியோ. இப்போ இன்றைக்கி எடுக்கிறது வந்து நேற்றுக்கு எவ்வளோ ஓட்டினேன் அப்படிங்கிறதுக்கான வீடியோ. புக்கிங் வருது, இருங்க கேன்சல் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இன்றைக்கி மழை வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேகமும் கொஞ்சம் மூட்டமாகவே இருக்குது. லைட்டாக காலையிலேருந்து மழை தூரிட்டு தான் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் பெரிய மழைலாம் இன்னும் இல்லை, லைட்டாக தான் தூரி இருக்குது. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்னிங்ஸ் போகலாம். ஃபஸ்ட்டு RedTaxi. ரெட் டாக்ஸியில் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்கோம். எவ்வளோ ஓட்டியிருக்குன்னா நேற்று ஒரு எவ்வளோ ஓட்டியிருந்தோம்னா 2970 ரூபா, அதாவது 3000 ரூபா பக்கம். அது கமிஷன் இல்லாமல் அமௌண்ட்டு, கமிஷனோட சேர்த்துக்குவோம் மொத்தமாக. அதை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். மொத்தம் 3047 ரூபா. அந்த நேற்று ஒரு ரெண்டல் புக்கிங் வந்துருந்துச்சு, அது ப்ளஸ் ஒரு 3373 ரூபா. ரெண்டையும் டோட்டல் பண்ணோம்னா மொத்தமாக 3421 ரூபா. ஒரு ரூபா சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா அந்த 5 பைசா 10 பைசாலாம் கணக்கு வரல, அதனால். RedTaxi பார்த்தாச்சு. சரி வாங்க இப்போ Rapidoக்குள்ளே போவோம். வெயிட் பண்ணுங்க. Rapidoவில் நேற்று ஒரே ஒரு புக்கிங். நல்ல வேளை நேற்று வீட்டுக்கு போகிறதுக்கு அது ரொம்ப ரூமுக்கு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கடைசியாக அந்த புக்கிங் தான் எடுத்தேன். 431 ரூபா. அது லாஸ்ட் ஆர்டர்லேயே காமிச்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. இருங்க, அப்பப்போ இந்த Rapidoவில் இந்த மாதிரி நெட்ஒர்க் இஷ்யூ வந்துட்டேன்னு இருக்கும். பெரிய தலைவலி. 431 ரூபா மொத்தமாக நேற்று Rapidoவில். சரி வாங்க இப்போ அடுத்து நம்ம Ola போவோம். Olaவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேம் இருங்க, நெட் ஆன் பண்ணல Ola. இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன் டியூட்டியவேன்னு, அதனால் ஜீரோவில் தான் இருக்கும். இனிமேல் தான் எடுத்து ஓட்டணும். சப்போஸ் அப்பப்போ இந்த மாதிரி எரர் ஏதாவது வந்துட்டே தான் இருக்கும். புக்கிங் ஒன்று வருது, கேன்சல் பண்ணிக்கிறேன். ஓகே, இது இந்த வாரம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் ஜீரோ தான் இருக்கும். இது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சிச்சு. மொத்தமாக 1647 ரூபா ஓட்டியிருக்கும். அதில் 1582 ரூபா நமக்கு கமிஷன் போக. Olaவில் நேற்று ஓட்டினது. புதுசாக நேற்று தான் Uber install பண்ணியிருந்தோம். ஸோ Uberுமே நேற்று அதில் ஒரு புக்கிங் எடுத்தாச்சு. பரவாயில்ல, நல்ல அமௌண்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. புக்கிங் வந்துக்கிட்டே எனக்கு ஒரு நிமிஷம் கேன்சல் பண்ணிக்கிறேன். இப்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா Uber ரொம்ப நேரம் ஆகுது.
ஊபருக்குள்ளே போயாச்சு. நேற்று பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரே ஒரு புக்கிங் தான் எடுத்திருந்தேன். ட்ரிப் அமௌண்ட்டு கமிஷன் போக 547 ரூபா. இருங்க, வீடியோ ஒழுங்காக எடுக்க விட மாட்டேன்றானுங்க. சும்மா இருக்கிறப்பெல்லாம் புக்கிங்கே போட மாட்டானுங்க. ஏதாவது வேலையாக இருக்கிறப்ப தான் புக்கிங்காக போட்டு தள்ளுவானுங்க. மொத்தமாக 630 ரூபா. இங்கே நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே அந்த 547 கீழே பார்த்தீங்கன்னா டோலுக்கு ஒரு 52 ரூபா சேர்த்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக 548 ரூபா நேற்று ஊபரில் ஒரு அமௌண்ட்டு ஓட்டியிருந்தோம். சரி வாங்க, அடுத்தபடியாக டோட்டல் போடுவோம். ஓகே, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா Olaல ஒரு 1647 ரூபா நேற்று ஓட்டியிருந்தோம். ரெட் டாக்ஸியில் ஒரு 3421 ரூபா, Rapidoல ஒரு 431 ரூபா, Uberல ஒரு 630 ரூபா. ஆக மொத்தம் கூட்டுனோம்னா 6129 ரூபா. கால்குலேட்டரில் டோட்டல் ஆகிட்டே இருக்கட்டும். நான் சொன்ன அமௌண்ட் அதில் கரெக்டாக செக் பண்ணிடுவோம். எல்லாம் டோட்டல் பண்ணோம்னா 6129 ரூபா நேற்று மட்டும் ஓட்டினது. பரவாயில்ல, எல்லா நாளும் இதே மாதிரி கிடச்சா சந்தோஷமாக தான் இருக்கும். சரி, இதில் ஃபியூல் எவ்வளோ பேருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. 6129 ரூபாயில் ஒரு 624 ரூபா, ஒரு 411 ரூபா, ரெண்டையும் கூட்டினோம்னா 1035 ரூபா மொத்தம் சிஎன்ஜி போட்டது. இப்போ 6129ல் 1035 மைனஸ் பண்ணோம்னா 5094 ரூபா. சூப்பரு. இனி இதில் டோலை மைனஸ் பண்ணுவோம். டோல் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 150 ரூபா டோல் பக்கம் போயிடுச்சு. சரிங்களா? மொத்தமாக 4944 ரூபா. மொத்தம் நேற்று ஒரு நாளுடைய வருமானம் 4944 ரூபா. பரவாயில்ல. ஆக்சுவலாக எல்லா நாளுமே இதே மாதிரி அமௌண்ட் வரும், நல்லா ஓட்டிடலாம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஒரு நாளில் 300 ரூபாய்க்கு ஓட்டியிருந்தேன், 1500 ரூபாய்க்கு ஓட்டியிருந்தேன், 2000 ரூபாய்க்கு ஓட்டியிருந்தேன், இப்போ 4000 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி வாடகையும் சரி வருமானமும் சரி மாறிக்கிட்டே இருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரி வருமானு கேட்டிங்கன்னா சத்தியமாக வரவே வராது. ஒரு நாள் ஓடும், ஒரு நாள் ஓடாது. அதனால் ஓடுற அன்னைக்கு நல்லா ஓட்டிக்கணும். எவ்வளோ தூரத்துக்கு ஓட்ட முடியுமோ ஓட்டிடணும். ஓடாத அன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா ரெஸ்ட்டுன்றது நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. திடீர்னு தான் இப்போ நேற்று நல்லா ஃபுல்லாக ஓட்டி இருக்குது, முந்தா நேற்று நல்லா ஓட்டி இருக்குது. தொடர்ச்சியாக ஓடுன்றப்ப நம்ம பாடி போயிடும், தாங்காது. அதனால ரெஸ்ட் எடுக்கிறப்போ ரெஸ்ட் எடுத்துக்கணும், ஓட்டுறப்போ ஓட்டிக்கணும். அது போக இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னு விருப்பப்படுறீங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட நல்லா ரெஃபர் பண்ணுங்க, கேளுங்க, வரலாமா வேணாமான்னு யோசிங்க. வண்டி என்ன மாதிரி வண்டியெல்லாம் எடுக்கலான்றதை பற்றி விசாரிங்க. எந்த வண்டி எடுத்தால் நம்ம கட்டுப்படி ஆகுன்றதை பாருங்க. அப்படி தெரியல அப்படின்னாலும் வேற யாரும் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு இல்லைனாலும் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்க, இல்லை டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், பண்ண மாட்டேன்லாம் இல்லை. ஸோ கண்டிப்பாக பயணங்கள் முடியதில்லை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வரட்டா? பாய்.